வந்து என்ன செய்கிறா பாலைவனத்தில் போய் மாட்டிக்கிட்டான் கையில பெரிய ஃப்ளாஸ்க் வச்சுருந்தான் பாலைவனத்தில் பயணம் செய்யும்போது எப்படி தாகம் எடுக்கும் தெரியுமா தண்ணீர் என்பதை கடைசி சொட்டு வரை இந்த பூமியிலிருந்து நாம் உறிஞ்சி கொண்டிருக்கிறோமே ஒரு நாள் இந்த பூமி பாலைவனம் ஆகிற போது நமக்கு அதனுடைய விலை எவ்வளவு பெரிய விலையை கொடுத்திருக்கிறோம் என்பது தெரியும் பெரிய பிளாஸ்க் வச்சிருக்கா எல்லாத்தையும் குடிச்சுட்டா காலி இப்ப தண்ணி இல்லாம ஒரு கட்டத்துக்கு உயிர் தங்காது இப்ப உயிரை வெளியில போகிற நிலைமைக்கு வந்தாச்சு இப்போ கிட்டத்தட்ட உயிர் வந்து வெளியில போயிட்டே இருக்கு வெளியில் போகிற நிலைமையில் உயிர் இருக்கிற போது ஒரு சொட்டு தண்ணீர் கிடைக்காதான்னு பாக்குற ஒரு குடிசை இருக்கு கஷ்டப்பட்டு தட்டு தடு மாதிரி நடந்து குடிசைக்கு போறான் அந்த குடிசையில ஒரு பம்ப் இருக்கு அடிக்கிற பம்ப் ஓடி போய் பம்பை அடிச்சு பாக்குறான் ஒன்னு தண்ணி வரல ஒண்ணு வரல காத்துதான் வருது ஐயோ இதுலேயும் ஒன்றுமே இல்லையே இப்போ உயிரே போக வேண்டியதானு பார்க்குறப்ப அங்கே ஒரு பாட்டில் இருக்கு சின்ன பாட்டில் அதில் பாதி தண்ணி இருக்கு இந்த தண்ணியை குடிக்கணும்னு ஓடிப் போகிறான் அது கீழே ஒரு நோட்டு எழுதி வச்சிருக்கு இந்த தண்ணியை இந்த குழாவில் விட்டு அடிச்சீங்கன்னா நிறைய தண்ணி வரும் அப்படின்னு எழுதியிருக்கு இப்போ நீங்கள் அங்கே இருந்தால் என்ன செஞ்சுருப்பீங்க ஆ குழாவில் தண்ணி வரும்னு எவனுக்கு தெரியும் இன்னொரு நோட் வச்சுருக்கான் அக்ரிமெண்ட்டே வச்சுக்கிட்டு அவன் சொன்ன பேச்சை கேட்க மாட்டான் இருக்கிற தண்ணியை குடிச்சுப்பேன் பார்த்துக்கலாம் அப்புறம் தண்ணி கிடைச்சா கிடைக்கட்டும் கிடைக்க அப்படி அப்படி நினைக்கலாம் இல்ல சரி ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே அவன் தொழிலதிபில இருந்தா ரெண்டாவது ஜாய்ஸ் எடுப்பான் வாழ்க்கை ரெண்டு விரல்களை உங்கள் முன்னால் நீட்டுகிறது இதுவா அதுவா எந்த முடிவை எடுப்பது இந்த பாட்டில் இருக்கிற தண்ணியை நீ குடிக்க போறியா கொழாவில் விட்டு அடிக்க போறியா என்ன செய்வ நீ என்றால் அவன் ஒன்றுதான் சொன்ன கண்ணை மூடிக்கிட்டான் மனசுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு சின்ன பட்சி இருக்கும் நம்ம அதை பேசவே விடுறது அது குரலை என்னைக்கும் நம்ம அழி அழுத்தி அதை இது பண்ணிட்டோம் நம்ம பேச விட்டாலும் வீட்டுக்காரமா என்ன நேரம் கண்ணை மூடிட்டு என்ன இருக்கீங்கன்னா குருவி அதோட சேர்த்துரும் கொஞ்ச நேரம் லிசன் டு யுவர் இன்னர் வாய்ஸ் உள்ளே இருக்கிற பட்சி என்ன சொல்லுது அது சொல்லும் இதை செய்ய இதை செய்யாது அதை கேட்கணும் நான் கேட்குறவங்க நம்ம பொறுப்பு இருக்கணும் தான் செஞ்சா ஒரு நிமிஷம் கேட்டான் என்ன செய்யலாம் அப்புறம் அந்த பாட்டிலை எடுத்தால் மூடியை திறந்தான் அந்த குழாவில் அந்த தண்ணியை கொட்டிட்டான் அதை அடித்தான் ஒரு தடவை ஒன்றும் வரல ரெண்டு மூணு நாலு ஒன்றும் வரல அஞ்சாவது தடவை அடித்தான் கர்ன்னு சத்தம் வந்தது ஆர்வமாக அடிக்க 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 தண்ணி அப்படியே அருவி மாதிரி கொட்டிச்சு ஆசைத்தீரை தண்ணி குடித்தான் ஆசைத்தீரை அவனோட ஃப்ளாஸ்க் அது இது எல்லாத்துலேயும் தண்ணியை ரொப்பிக்கிட்டான் போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் அந்த பாட்டில் எடுத்து திரும்பவும் அதில் தண்ணியை பிடிச்சி வச்சான் அதில் ஒரு பேப்பர் எழுதிருந்ததில்ல நீங்கள் அதில் தண்ணியை கொட்டினா அது அதுக்கு கீழே அமை எழுதினா வராது ஒருவேளை யாராவது வந்தா நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து விடை பெற்று போக போகிறோம் ஆனால் நமக்கு பிறகும் இந்த உலகம் இருக்கும் நம் பிள்ளைகள் இருப்பார்கள் நம் பேர பிள்ளைகள் இருப்பார்கள் இந்த உலகத்திலே பல பேர் இருப்பார்கள் அவர்களுக்காக ஏதாவது ஒன்றை நாம் விட்டு சென்றிருக்கிறோமா